Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சாரி சொல்லிக்கிறேன். லாஸ்ட் ஒரு 4-5 டேஸ் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் பிஸியாக இருந்துட்டேன். ஸோ வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ மீண்டும் பேக் டு the work அப்படின்னு தான் சொல்லணும். அதுலையும் குறிப்பாக ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடனே நம்ம போட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உடனே போடுறேன். என்னென்னா ரஜினி சாரோட பேரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பண மோசடி நடந்திருக்கிறதாக இப்போ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வைரலாக போயிருக்கு. தலைவர் 171வது படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சன் பிக்சர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரஜினி சார் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் வந்து நடிக்க போறாரு. இந்த படத்துக்கான கதை விவாதங்கள் எல்லாம் முடிஞ்சு இப்போ ஸ்கிரிப்ட் வேலையில் இறங்கி அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கான அந்த வேலைகளை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஆரம்பிச்சார். அதை அவர் வாயாலே வந்து இன்டர்வியூல சொல்லியிருந்தார். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த நிலையில தான் ஒரு அப்டேட் வந்து என்ன அப்டேட்னு சொல்லும்போது ஒரு தகவல் வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. என்னன்றதை நான் அப்படியே அதில் என்ன இருக்கிறத அப்படியே நான் படிக்கிறேன் பாருங்க. ரஜினியுடன் நடிக்க வாய்ப்பு. ஸோ ரஜினியுடன் நடிக்க வாய்ப்பு தருவதாக கூறி பெங்களூரில் பெண் ஒருவரிடம் 3.9 லட்சம் மோசடி செய்துள்ளதாக தகவல் வந்திருக்கிறது. காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதே போல ரஜினி சாரோட 171வது படத்துல வந்து சின்ன சின்ன கதாபாத்திரங்கள், சும்மா சைடில் வந்துட்டு போற கேரக்டர், ஒரு சீன்ல வந்துட்டு போற கேரக்டர், பின்னாடி நின்றுட்டு நடிக்கக்கூடிய துணை நடிகர்கள் கூட நிற்கக்கூடிய கேரக்டர், பாடல்ல பின்னாடி நின்று ஒரு 4வது 5வது ரோல் ஆடக்கூடிய கேரக்டர், இந்த மாதிரியான ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஹையர் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து ஆட்களை வந்து நாங்கள் பிக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து ரொம்ப வைரலாக போனதாகவும், அதை பார்த்த ஒரு லேடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, 3.9 லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெங்களூர்ல இந்த விஷயம் நடந்திருக்கு. கடைசியில் விசாரிச்சு பார்த்தாக்கா தலைவர் 171வது படத்தோடைய கதையே இப்போ தான் எழுதினுக்காரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அது இல்லாமல் இது சம்மந்தமாக யாரையாவது ஒரு கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் பண்ணுறாருன்னா இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அது இல்லாமல் சன் பிக்சர்ஸ் தான் இதெல்லாம் அஃபிஷியலாக பண்ண போறாங்க. அது இல்லாமல் சன் பிக்சர்ஸ் கிட்ட ஒரு பெரிய டீமே இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வந்து சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒரு நபர் தேர்ட் பர்சன் தேர்ட் பார்ட்டி வந்து நாங்கள் ஹையர் பண்றோம் அப்படின்னு சொன்னாக்கா அதை நம்பிக்கிட்டு எப்படி போய் மக்கள் போய் அதை கொடுத்தாங்கன்றது சீரியஸாக எனக்கு தெரியல. ஸோ இந்த கும்பல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பண விவகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதை கையாண்ட விதம் இப்போ வந்து போலீஸ் கிட்ட போயிருக்கு. போலீஸ் வந்து உடனே ஸ்டெப் எடுக்கிறேன், ஆக்ஷன் எடுக்கிறேன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமாக சைபர் கிரைம்லையும் பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ் அந்த போலீஸ்கிட்டே வந்து புகார் கொடுத்துருக்காங்களாம். ஸோ ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஸோ ரஜினி சார் படத்தில் நடிக்க வைக்கிறேன், அதில் பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது காசு கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை வந்து ஒரு கிராஸ் செக் பண்ணி பாருங்க. இது வந்து உண்மைதானா, யார் அது, அத்தன்டிகேட் பர்சன் தானா அவங்க அப்படின்றத செக் பண்ணிட்டு அதனோட ப்ரொசீட் பண்ணுங்க. ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் எல்லாருக்கும் கண்டிப்பாக. அந்த அவேர்னஸ் இருந்தாலே போதும். ஸோ இது வந்து சமூக வலைத்தளங்கள்லாம் இப்போ ரொம்ப வைரலாக எனக்கு.